முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருக்கழுக்குன்றம் கோயில் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். திருக்கழுக்குன்றம் என்பது தமிழகத்தின் சிறப்பு வாய்ந்த ஒரு புனித தலமாகும். இங்கு அமைந்துள்ள வேதகிரீஸ்வரர் கோயில் தன் சிறப்பான கட்டிடக்கலை மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் காரணமாக பக்தர்களை மிகவும் கவர்கின்றது. வேதத்தின் தோற்றம். இந்த கோயில் அமைந்துள்ள மலை வேதங்கள் தோன்றிய மலையாக கருதப்படுகிறது. எனவே இம்மலைக்கு வேதகிரி என்ற பெயர் ஏற்பட்டது. சுயம்புலிங்கம். கோயிலின் மூலவர் வேதகிரீஸ்வரர் சுயம்பு லிங்கமாக விளங்குவது இதன் தீர்த்தங்கள். கோயிலில் பல்வேறு தீர்த்தங்கள் உள்ளன. அவற்றுள் சங்கு தீர்த்தம் மிகவும் பிரசித்தி பெற்றது. மூலிகை மலை. இந்த மலை மூலிகை சத்துக்கள் நிறைந்தது. இங்குள்ள மூலிகைகள் பல நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகின்றன. கோயில் கட்டிடக்கலை. கோயிலின் கட்டிடக்கலை மிகவும் அழகானது மற்றும் பாரம்பரியமானது. பல தெய்வங்கள். இங்கு சிவன், பார்வதி, முருகன் உள்ளிட்ட பல தெய்வங்கள் வீற்றிருக்கின்றனர். பிரார்த்தனை. இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் எல்லா விதமான நோய்களும் நீங்கி நன்மைகள் கிடைக்கும் என்பது பக்தர்களின் அசாதமான நம்பிக்கை. 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறும் லட்ச தீப விழா. இது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு விழாவாகும். சங்கு பிறக்கும் அதிசயம். சங்கு தீர்த்தத்தில் இன்றும் சங்கு பிறக்கும் அதிசயம் நிகழ்கிறது. சித்த பிரமை குணமாகவும் தீர்த்தம். சித்த பிரமை உள்ளவர்கள் இந்த தீர்த்தத்தில் மூழ்கி இறைவனை வேண்டினால் குணமடைவார்கள் என நம்பப்படுகிறது. இதுதான் திருக்கழுக்குன்றம் கோவிலின் சிறப்புகளை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.